Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான சின்ன வெங்காயம் வச்சு Kaara Kulambu recipe. இது நம்ம டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த Kaara Kulambu recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு நல்லா மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கார குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்க்கும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி இல்லாத சமயம் நம்ம இப்படி செஞ்சு வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் முழுசாகவே சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா க கலர் மாறி வந்த உடனே ஒரு ஏழு எட்டு பல் பெரிய பல்லாக இருக்குது, அதவே நான் சேர்த்துருக்கேன். நறுக்கி சேர்க்கலை, முழுசாக தான் சேர்த்துருக்கேன். அதே நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. நல்லா கலர் கொஞ்சம் மாறி நல்லா வெந்த உடனே ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அரைச்சி சேர்க்குறப்ப நல்லா ஒரு கிரேவி திக்காகவும் இருக்கும், உங்களுக்கு குழம்பு நல்லா ஒரு கலரும் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம அரைச்சி சேர்க்குறது. இதுலேயே தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது காரம் அதிக அளவு இருக்கும், அதனால தான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலா நல்லா வெந்து கொடுக்கட்டும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும், தனியாத்தூளுடைய பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். கொஞ்சமாக மசாலா ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மசாலா வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும், ஒட்டி பிடிக்காது. நல்லா கொஞ்சம் நல்லா மசாலா வதங்கின உடனே எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா? அப்போ நேரம் நான் சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி வேறு சேர்த்துருக்கோம். சின்ன லெமன் சைஸ் புளி கரெக்டாக இருக்கும். ஒரு அரையிலேருந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இது அவங்கவுங்களுடைய உப்புனுடைய சுவையை பொறுத்து இருக்குது. அயோடைடு சால்ட்டுனா உப்பு அதிகமாக இருக்கும். இது கல்லுப்பு தான், இது அளவு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்பொழுது ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு புளிப்பு காரம்லாம் நல்லா பேலன்ஸாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு அஞ்சுல அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அந்த அளவுக்கு நல்லா வந்த உடனே அருமையான சின்ன வெங்காய குழம்பு தயாராகிடுச்சு. இந்த வெங்காயம் உங்களுக்கு மொதல் நாள் வச்ச குழம்பு மறுநாள் ஊற ஊற சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயம் கடிப்படும் பொழுது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மொதல் நாள் சாதம் மீந்துருச்சுன்னா தண்ணி ஊற்றி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த பழைய சாதத்தில் பிழிஞ்சு வச்சு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.